தேவமாதாவின் வணக்க மாதம் 6ஆம் தேதி. தேவாலயத்தில் தேவமாதாவின் ஜீவியத்தை தியானிப்போம். ஒன்றாவது, பரிசுத்த கன்னிகை சர்வேசுரனை நாடி நடந்து கொண்டிருந்தாள். இரண்டாவது, சர்வேசுரனை மாத்திரமே நினைத்து கொண்டிருந்தாள். மூன்றாவது, சர்வேசுரனுக்காக மாத்திரமே வேலை செய்து கொண்டிருந்தாள். ஒன்றாவது, எவ்வித ஆசீர்வாதத்தினாலும் வரங்களினாலும் நிறைந்திருந்த தேவதாய் மறைந்த ஜீவியம் ஜீவிப்பதற்காக தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது நாமும் அவளுடன் கூட சென்று அவ்விடத்தில் அவளுடைய சுகிர்த நடவடிக்கைகளை காண்போம். தேவாலயம் தேவ ஊழியத்துக்கு மாத்திரம் குறிக்கப்பட்டிருக்கிறதை அவள் நினைத்து அவ்விடத்தில் இருக்கும் வரையிலும் சர்வேசுரனை மாத்திரமே நாடி அவரை சகல புண்ணியங்களாலும் பிரியப்படுத்த வேண்டுமென்று கவலையாயிருந்தாள். காலையில் உதிக்கிற சூரியனானது மென்மேலும் அதிக ஒளியுடன் விளங்குகிறது போல நம்முடைய ஆண்டவள் புண்ணியத்தினாலும் சாங்கோபாங்கத்தினாலும் நாளுக்கு நாள் அதிக அதிகமாய் விளங்கி துலங்கிக் கொண்டிருந்தாள். அவளிடத்தில் தேவ சிநேகமும் மனத்தாழ்ச்சியும் சாந்த குணமும் தபசும் அடக்க ஒடுக்கம் முதலான சுகிர்த புண்ணியங்களும் அதிக சோபையுடன் விளங்கி கொண்டிருந்தன. நாமும் அந்த சுகிர்த மாதிரிகையை பின்பற்றி நம்மால் முடிந்த அளவுக்கு பிரயாசைப்பட்டு நம்முடைய ஆத்துமங்களை புனிதப்படுத்துவதற்கு முயற்சிப்போம். எல்லோரும் தேவமாதாவை போல் ஓர் விசேஷமான வார்த்தைப்பாட்டை கொடுத்து தங்களை சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிறது அவசரமல்ல. இத்தகைய பாக்கியம் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலருக்கு மட்டுமே கிடைக்கின்றது. அவர்கள் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்னும் மூவாசைகளையும் வெறுத்து தங்களை சர்வேஸ்வரனுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். ஆனால் நாம் எந்த அந்தஸ்தில் இருந்தாலும் தேவ கற்பனைக்கு ஏற்றவாறு நடக்கவும், தபம் தருமம் செய்யவும், மீட்பு பெறுவதற்குரிய நற்கிரியைகளை செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்நாள் மட்டும் அந்த கடனை தகுந்த அளவில் செலுத்தி வந்தோமா இல்லையோவென சிந்தித்து பார்ப்போமாக. இரண்டாவது, தேவமாதா தேவாலயத்தில் மறைந்து தேவ சமூகத்தில் எப்பொழுதும் இருந்தது போல நடந்து சர்வேஸ்வரனை இடைவிடாமல் நினைத்து அவரை அதிகமாக நேசித்து வந்தாள். அப்போது புனித அமிர்தநாதர் கூறுவது போல தேவ சத்தியங்களை அதிக பக்தியோடு தியானித்து அவசரங்களில் மாத்திரம் பேசுவாள். தன் இருதயத்தில் பற்றி எறிகிற தேவ சிநேக அக்கினியால் ஒடுக்கம் நல்லதென்று எண்ணி ஜெபத்தில் சர்வேஸ்வரனோடு பிணைக்கப்படுவதை மாத்திரம் பெரிதாக எண்ணிக்கொண்டிருந்தாள். நாமும் தேவ மாதாவை போல சர்வேஸ்வரனை மாத்திரம் நாடி இடைவிடாமல் அவருடைய சமூகத்தில் நடக்க கடவோம். அவரை அடிக்கடி நினைத்து நாம் செய்கிறது எல்லாம் அவருக்கு பிரியமாயிருக்கும் கருத்தோடு செய்ய கடவோம்.
மூன்றாவது, தேவமாதா சர்வேஸ்வரனுக்காக வேலை செய்து கொண்டிருந்தாள். ஒரு நொடியாகிலும் வீணாக செலவழிக்காமல் எப்போதும் ஜெபிக்கிறதும் கை வேலைகளை செய்கிறதும் ஞான புத்தகங்களை வாசிக்கிறதும் இன்னும் அநேக சுகிர்த புண்ணியங்களை நிறைவேற்றுவதுமே அவளுடைய அலுவலாயிருந்தது. சர்வேஸ்வரனிடத்தில் திரளான தேவ வரங்களை அடைந்து அபூர்வமான நன்மாதிரியையும் பரிசுத்தமான புண்ணியங்களையும் தம்முடைய நடத்தையால் நன்கு காண்பித்து வந்தாள். அவளுடைய தேவ சிநேகம் மட்டில்லாததுமாய், தாழ்ச்சி கரை காணாததுமாய், மாசில்லாததுமாய், தேவ பக்தியானது குறைவில்லாததுமாய் இருந்ததுமன்றி மரி அன்னையுடைய சுகிர்த நடத்தை பிறருக்கு ஓர் கண்ணாடி போல விளங்கினதாம். நாம் இந்த அதிசயத்துக்குரிய திருக்கன்னிகையின் நன்மாதிரிகையை பின்பற்றுவோம். அவளுடைய நல்ல வழியை பின்பற்றி நடக்கிறது நமக்கு நன்மையும் அவசியமுமாயிருக்கின்றது. ஜெபம். திவ்ய கன்னிகையே, என் இரட்சகருடைய தாயாவதற்கும் பாவிகளுக்கு அடைக்கலமாவதற்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட அம்மா, என் பேரில் இரக்கமாயிரும். பாவியாகிய நான் உம்முடைய தஞ்சமாக ஓடி வந்து உமது பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுகிறேன். நான் உம்முடைய கிருபையை அடைவதற்கு பேறு பெற்றவளாயிராத போதிலும் உம்மை நம்பிக்கையோடு மன்றாடுகிறவர்களை ஒரு காலும் நீர் புறக்கணிப்பதில்லை என அறிந்து நான் உம்மை கெட்டியான நம்பிக்கையோடு இரந்து மன்றாடுகிறேன். ஆகையால் சகல மோட்சவாசிகளின் ராக்கினியே, என் ஈடற்றத்தை அலட்சியம் செய்து எண்ணிக்கை இல்லாத பாவங்களை கட்டிக்கொண்ட பாவியாகிய எனக்கு உதவி செய்தருளும். நீர் சர்வேஸ்வரனுக்கு மிகவும் பிரியமுள்ளவளாய் அவரிடத்திலே எவ்வித நன்மையையும் பெறுவதற்கு பேறு பெற்றவளாய் இருக்கிறதுனால் எனக்கு மகா தயை செய்து எனக்காக சர்வேஸ்வரனத்தில் மன்றாடி நான் பாவ வழியை விட்டு விலகி சுறுசுறுப்போடு மீட்பு பெறும்படியாக கிருபை செய்தருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: நான் உம்மை ஸ்துதிக்கவும் என் சத்துருக்களை வெல்லவும் உதவி செய்தருளும் தாயே. நான் உம்மை ஸ்துதிக்கவும் என் சத்துருக்களை வெல்லவும் உதவி செய்தருளும் தாயே. ஆறாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: பிற சமயத்தினர் சிலரிடம் வேதத்தை பற்றி பேசி அவர்களுக்கு சத்தியத்தை தெளிவிக்கிறது.